திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
இவற்றின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 12ஆம் திருமுறையாக சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்த பெரிய புராணம். இந்த பெரிய புராணத்தில் 16 கண்ணப்ப நாயனார் புராணம். இந்த கண்ணப்ப நாயனாருடைய புராணம் எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். நாம் இந்த பாடல் வடிவத்தில் இருக்கிறத அது 180க்கு மேலே பாடல்கள் கொடுத்துருக்காரு. அதில் நம்ம கொஞ்சமாக பாடலை படிச்சுட்டு இந்த கதை சுருக்கத்தை பார்ப்போம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, 12 திருமுறைகள் அப்படின்னா இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை காண வேணாம். இது என்னை போல் எதுவும் தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு இது. பார்த்து குறை சொல்லாதீங்க. பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆதரவு கொடுக்குற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். மென்மேலும் உங்களுடைய ஆதரவு பெருகணும். இன்றைக்கி நாம் கண்ணப்ப நாயனாருடைய வரலாறை பார்ப்போம். கொஞ்சமாக பாடலை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சுருக்கத்தை பார்ப்போம். இந்த கண்ணப்ப நாயனார் தான் முன் ஜென்மத்தில் அர்ஜுனரா சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறார், பாசுபதாஸ்திரம் வாங்கிறதுக்காக. அப்போ பன்னியை வேட்டையாடுவார். அந்த அர்ஜுனன் போடுற அம்பும் சிவபெருமான் போடுற அம்பும் ரெண்டும் அந்த பன்னி மேலே ஒரு சேர போய் விழும். அப்போ அந்த பன்னிக்காக சிவபெருமானும் இவரும் நான் தான் போட்டேன் அப்படின்ட்டு சிவபெருமான் சொல்லுவார்.
நான் தான் முதல்ல போட்டேன். ரெண்டு பேருக்கும் சண்டை வரும்.
அர்ஜுனன் நான் தான் போட்டேன் அப்படின்வார். அப்புறம் வந்தது இறைவன் தான்ட்டு தெரிஞ்சு அப்புறம் நீ இதுக்காக நீ மறுஜென்மம் எடுக்கணும், கண்ணப்ப நாயனாரா இந்த மாதிரி பிறந்து இந்த பன்னிக்கறியை எட்டுன்னு வந்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடுவார். அதை மறுபிறவி தான் தென்னனாக வந்து பிறக்கிறார் வேடர் குலத்தில். அந்த வேடர் வந்து
நாகன் என்ற தலைவர், நான் வேட தலைவன்.
நாகன், அவனுடைய மனைவி பேர் தத்தை. அவங்க நல்ல அந்த ஊரை ஆண்டு வராங்க. இப்போ நம்ம முதல்ல பாடலை பார்ப்போம். மேலவர் புறங்கள் செற்ற விடையவர் வாய்மை காவலர் திரு காலத்தி கண்ணப்ப திருநாடு என்பர். நாவலர் புகழ்ந்து போற்றும் நல்வளம் பெருகி நின்ற பூவலர் வாவி சோலை சூழ்ந்த பொத்தப்பி நாடு. அந்த பொத்தப்பி நாட்டை நாகன்றவர் ஆண்டு வராரு. அதுக்கப்புறம் அவருக்கு குழந்தையே இல்லை. குலதெய்வத்தை வேண்டி பூஜை போட்டு அவங்களுக்கு இறைவனுடைய திருவருளால் தத்தை வந்து இந்த திண்ணனை பெற்று எடுக்கிறாங்க. திண்ணன் பிறக்கும்போது அவ்வளோ கனமாக இருக்காராம். அப்படியே வெயிட்டு தூக்கவே முடியல.
அதனால பேர்
அதனால தான் திண்ணன்னு பேர் வைக்கிறாங்க. அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, நல்லபடியாக வளர்ந்து அவருக்கு ஒரு உரிய வயது வரும்போது இந்த நாகனுக்கு வயசாகிடுது.
பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க.
நம்ம பிள்ளைய தலைவனாக்கிடலாம் நம்ம வேடர் குலத்துக்கு அப்படின்றாரு. அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, நம்ம வேடர் குலத்துக்கு தலைவனாகணும்னா தனிப்பட்ட முறையாக காட்டுக்கு போய் வேட்டையாடிட்டு வரணும் அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. அது இவருக்கு வேல் பயிற்சி, வாள் பயிற்சி எல்லா பயிற்சிகளும் கொடுத்து நல்லா தேர்ச்சி ஆகிட்டார். சரி, இந்த நாகனுடைய நண்பன் நாணன் இன்னும் சில வேடர்களையும் கூட அனுப்பி காட்டுக்கு போய் வேட்டையாடிட்டு வான்னுட்டு அனுப்புகிறாங்க. வந்தவர் நீண்ட தூரம் பயணித்து வந்துடுறாங்க. வந்தபோது ஒரு மலையாண்டை வந்துடுறாங்க.
ஒரு மலை தெரியுது.
அந்த மலையாண்டை வரும்போது பொன்முகலி ஆறு அங்கே ஓடுது. மலைச்சாரலை அடைந்தார் திண்ணனார் அப்படின்ட்டு அந்த மலையில் வந்து பார்த்த உடனே அருமையான அந்த ஆறு பொன்முகலி ஆறு ஓடுறதையும் பார்க்குறாரு. அப்போ அவர் வந்து நாணன் வந்து சொல்கிறார், நானும் அப்பாவும் இங்கே தான் வருவோம், இந்த மலை மேலே ஒரு சாமி இருக்கார் அப்படின்ட்டு சொன்ன உடனே நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலை மேலே ஏறி போய் பார்க்குறாங்க.
குடிமி தேவர், குடிமி தேவர்.
பார்த்த உடனே அப்படின்னுட்டு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, நம்மளும் போய் அந்த சாமியை பார்க்கலாம், காலத்தியப்பர் அங்கே இருக்கார், குடுமித்தேவர்னு சொல்லுவார் நானே, அப்போ வாங்க நம்மளும் போய் பார்க்கலாம் அப்படின்னுட்டு சொன்ன உடனே இவருக்கு அந்த மலை ஏறும்போது கைலாய வாத்தியமெல்லாம் கேட்குதான் ஒரு மாதிரி, உங்களுக்கு கேட்குதா அப்படின்னுட்டு நானனை கேட்பார். ஆ கேட்குதுப்பா, அது வந்து மலை வண்டுகள் வந்து அந்த மாதிரி சத்தம் போடுறது அந்த மாதிரி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேலே ஏறி போகிறாங்க. போன உடனே காலத்தி அப்புறம் பார்க்குறாரு. பார்த்த உடனே, ஐயோ இந்த காட்டில் நீ தனியாக இருக்கிறியே, எப்படி இருக்கிற, ஏதா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அழுது புலம்புறாரு. காட்டில் இங்கே சிங்கம் இருக்குமே, புலி இருக்குமே அப்படின்னு சொல்லி ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறார்.
கட்டி
கட்டி பிடிச்சிக்கிட்டே, அதான் முன் ஜென்மத்தில் சிவபெருமானுடைய திருவருளால் இருந்தார் இல்லையா, ஆகையினால இப்போ அவர் அப்படியே பற்றிக்கினார்.
பாசம்
அவ்வளோ ஒரு பாசத்தோடு அழுகுறாரு. இவ்வளோ காட்டில் சிங்கம் புலியெல்லாம் இருக்குது, நீ தனியாக இருக்கிறிய அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணுறாரு, இவங்க இங்கேயே நான் இருக்கிறேன், உனக்கு காவல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராவெல்லாம் மூச்சின்னு காவல் இருக்கிறார். காவல் இருந்த உடனே இவங்க கொஞ்சம் நேரம் அப்படி போயிருக்கும்போது ஒரு அந்தணர் வரார். வந்து அப்போ அவர் சொல்கிறார், நானும் சொல்கிறார், இங்கே ஒரு ஐயர் வருவார்ப்பா, வந்து தண்ணி ஊற்றி பூஜை பண்ணுவார் அப்படின்னு சொன்னோன்னே, நானும் சிவபெருமானுக்கு ஏதாவது செய்யணுமே, என்ன செய்யுது என்ன செய்யுதுன்னா இந்த மாதிரி பண்ணுவார், பூஜை பண்ணுவார்னு அவர் சொன்ன உடனே இவருக்கும் நானும் பூஜை பண்ண போகிறேன் அப்படின்ட்டு சொன்ன உடனே என்ன பண்ணணும் அதுக்குன்ன உடனே இந்த மாதிரி தண்ணி ஊற்றுவார், அபிஷேகம் பண்ணி இதுக்கு பொட்டு பூவெல்லாம் வச்சு அவருக்கு நெய்வே சாப்பாடு படைப்பார் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்போ போகிறார்.
சுத்தம் பண்ணி
போய் அந்த பொன்முகலி ஆத்தாண்ட போயிட்டு அங்கேருந்த பன்னியை வேட்டையாடி அதை நல்லா தீ மூட்டி சுட்டு எந்த பாகம் நல்ல சுவையான பாகம்னு அதை சுவைச்சி எடுத்துக்கினார்.
சுட்டு
ஒரு இலையில வச்சு வாயில் தண்ணி எடுத்துக்கினார். அவருடைய சடையில் பூவெல்லாம் வாரி சொருவிக்கினார்.
இலையில வச்சு
அவருக்கு அவங்கெல்லாம் காட்டில் சுற்றுறவங்க இல்லையா, அந்த பூட்டு போட்டிருப்பாங்க, இரும்பு பூட்டு மாதிரி. அந்த பூட்டு காலோட அப்படியே மேலே ஏறி வராரு. வந்த உடனே அப்போ பார்த்தா அதே மாதிரி அந்த ஐயர் பூஜை பண்ணிட்டு போயிருக்கிறார். இவர் என்ன பண்ணார், இந்த எல்லாம் தான் வாயில் வச்சுன்னுக்கிறார். அந்த பூட்டு காலாலேயே எல்லாத்தையும் தள்ளிட்டு தண்ணி வாயில் இருந்த தண்ணியை சிவலிங்கத்து மேலே கொட்டிட்டு இந்த பூவெல்லாம் போட்டு அந்த பன்றிக்கறி எடுத்து சாப்பிடு சாப்பிடுன்னு ஊட்டுறார். அதை ஊட்டின உடனே சிவபெருமானுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமும் ஆனந்தமும் வந்துடுது. முன்னை நாள் போல் வந்து
இருமுகலி
திருமுகலி புனல் மூழ்கி பன்முறையும் தம்பிரான் அருள் செய்தபடி நினைந்து மண்ணு திருக்காளத்தி மலை ஏறி முன்பு போல் பிஞ்சகனை பூசித்து பின்பாக ஒளிந்திருந்தார்.
மலை தெய்வம்
இந்த ஐயர் தினம் இந்த மாதிரி இவர் பண்ணுறதும், ஐயர் வந்து பூஜை இந்த என்ன இந்த அபிஷ்டு வேலை பண்ணி வச்சுக்கிறானே, கறியெல்லாம் கொண்டாந்து போட்டு வச்சுக்கிறானேன்னு தள்ளிட்டு தண்ணியை ஊற்றுறதும் பூஜை பண்ணுறதும் பண்ணுறார்.
கறியெல்லாம் அவர் சுத்தம் பண்ணி
அப்போ சிவபெருமானை நினச்சி அழறாரு, ஏங்க இப்படிலாம் நடக்குது அப்படின்னோடனே, நீ ஒளிஞ்சிருந்து பாரு, யார் பூஜை பண்ணுறான்னு தெரியும் அப்படின்னோடனே இவர் போய் இந்த ஐயர் போய் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறார். அப்போ இந்த 4 நாளாக பண்ணின்னுக்கிறவர் அன்றைக்கும் போயிட்டு வாயில் தண்ணி எடுத்துக்கணும், பன்னிக்கறியை சுட்டு எடுத்துக்கணும், பூவெல்லாம் சொருவிக்கணும் வராரு. வந்து அதே மாதிரி அவர் மேலே கொட்டி தண்ணியை ஊற்றி கறியை சாப்பிடு சாப்பிடுன்னு உடனே அவருக்கு அந்த அப்படியே அவ்வளோ ஒரு கண்ணில் உடச்ச உடனே அண்ணலார் திருக்காளத்தி அடிகளார் முனிவனார்க்கு திண்ணனார் பரிவு காட்ட திரு நயனத்தில் ஒன்று துண்ணென உதிரம் பாய இருந்தனர் தூரத்தே அவ்வண்ணன் வெஞ்சிலையார் கண்டு வல்விரைந்து ஓடி வந்தார்.
திருநயனத்தில் ஒன்று
அப்படியே இவர் அந்த தொடைக்க தொடைக்க அப்படியே உதிரமாக கொட்டுது. உதிரமாக கொட்டின அதான் ரத்தமாக கொட்டுது.
முதல்ல தண்ணி இருந்தது, அப்புறம் தண்ணி
எவ்வளோ ஒரு அன்பு வச்சுருக்கான் நம்ம மேலே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பன்றிக்கறியை அவர் ஊட்ட முயற்சி பண்ணும்போது இவருக்கு உதிரமாக கொட்டுது. ஐயோ குருதி கொட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஐயர் ஓடியாராரு.
கண்ணு ரத்தம் வருதுன்னு சொல்லிட்டு ஊத்தாங்க.
ஓடியாந்து சிவபெருமான் கண்ணில் ரத்தம் கொட்டுதுன்னு உடனே அவர் பார்த்த உடனே விழுந்துக்கிட்டார், மயக்கம் போட்டு விழுந்துட்டார். வந்தவர் குருதி கண்டார் மயங்கினார். வாயில் நன்னீர் சிந்திட கையில் ஊனும் சிலையுடன் சிதறி விழ கொந்தவர் பள்ளி தாமும் குஞ்சி நின்று அலைந்து சோர பைந்தழை அலங்கல் மார்பர் நிலத்து இடைப்பதைத்து வீழ்ந்தார்.
நின்று
இந்த ரத்தத்தை நிறுத்துறதுக்கு என்ன பண்ணுறது, இப்படி ரத்தம் கொட்டுதே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வேடரை காணார் தீய விலங்குகளும் மருங்கும் எங்கும் நாடியும் காணார். மீண்டும் நாயனார் தம்பால் வந்து நீடிய சோகத்தோடு நிறை மலர் பாதம் பற்றி மாடுற கட்டி கொண்டு கதறி கண்ணீர் வார பாவியேன் கண்ட வண்ணம் பரமனார்க்கு அடுத்தது என்னோ, ஆவியின் இனிய எங்கள் அந்தனார்க்கு அடுத்தது என்னோ, மேவினார் பிரிய மாட்டா விமலனார்க்கு அடுத்தது என்னோ, ஆவது ஒன்று அறிகிலேன் யான் என் செய்கேன் என்று பின்னும் என் செய்தால் தீருமோ தான் எம்பிரான் திறத்து தீங்கு முன் செய்தார் தம்மை காணோன் மொய் கழல் வேடர் என்றும் மின் செய்வார் பகழி புண்கள் தீர்க்கும் மெய் மருந்து தேடி பொன் செய்தாள் வரையிற் கொண்டு வருவான் நான் என்று போனார். என்ன பண்ணார், இப்படி கண்ணில் ரத்தம் ஊற்றுதே, நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு அடிச்சுக்கின்னு அழுகுறாரு. இதுக்கு மருந்து இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு மருந்து எடுத்துன்னு வந்து கண்ணில் ஊற்றுறாரு. மூலிகை சாறு எடுத்துன்னு வந்து ஊற்றுறாரு. அப்பயும் நிற்கலை. சரி இதுக்கு என்ன தான் பண்ணலாம் நினைத்தார்.
நம்ம கண்ணை
வேறு வேறு நெருங்கிய வனங்கள் எங்கும் அதை தேடி எடுத்துன்னு வந்து அதை ஊற்றுறாரு. ஊற்றின உடனே அப்போ கூட நிற்கலை.
வளர் கண்ணில் அப்பிய வள்ளலார்
அவ்வளோ ஒரு இந்த மாதிரி பண்ணுதே, இதுக்கு என்ன உபாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பதிலுக்கு பதில் நம்ம கண்ணை தான் பிடுங்கி அப்பணும்.
எந்த சொல்லுங்க
இதரில் என் கண் அம்பால் இடந்து அம்பின் எந்த யார் கண் அதற்கிது மருந்தாய் புன்னீர்.
என் கண் நிற்க
இந்த கண்ணுக்கு இந்த கண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை பிடுங்கி அப்புறார். அப்பன உடனே கண் அந்த ரத்தம் வடிகிறது நின்று போச்சு.
அப்போ நின்று போச்சு. நின்று
உடனே மகிழ்ந்து ரொம்ப சந்தோஷமாக குதிக்கிறார். நின்ற செங்குருதி கண்டார் நிலத்தின் நின்றேற பாய்ந்தார். குண்டென வளர்ந்த தோள்கள் கொட்டினார் கூத்தும் ஆடி நன்று நான் செய்த இந்த மதி என நகையும் தோன்ற ஒன்றிய
ஒன்றிய களிப்பினால் வந்தார்
களிப்பினாலே உன்மத்த போல் மிக்கார். ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சு கும்மி கொட்டி அப்படி ஆட்டம் போடுறார். அப்போ வளத்திரு கண்ணில் தம் கண் அப்பிய வள்ளலார் தம் நலத்தினை பின்னும் காட்ட நாயனார் மற்ற கண்ணில் உழப்பில் செங்குருதி பாய கண்டனர்.
இன்னொரு கண்ணில் வலது கண்ணு
அவ்வளோதான். இன்னொரு கண்ணுலேயும் இடது கண்ணுலேயும் ரத்தம் கொட்டுது.
வலது கண்
இப்போ என்ன செய்வார்? அப்போ இந்த கண்ணுக்கு ஊனுக்கு ஊன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கண்ணையும் இப்போ நமக்கு அந்த கண்ணுக்கு எடுத்துட்டா கண்ணு தெரியாதே, ஏற்கனவே ஒரு கண்ணை பிடுங்கி இறைவனாருக்கு வச்சுட்டார்.
வச்சுட்டாரு.
அப்போ இன்னொரு கண்ணை எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடது கண் இருக்கிற இடத்துல இவருடைய செருப்பு காலோடு எடுத்து அந்த கண்ணு மேலே வச்சுக்கின்னு அடையாளத்துக்கு வச்சுக்கின்னு இவருடைய இன்னொரு கண்ணை அப்படி பிடுங்க போகிறார்.
கண்ணு தெரியாத நோண்ட போகிறார்.
பிடுங்க போன உடனே கண்டேன் பின் கெட்டேன் எங்கள் காளத்தியார் கண் ஒன்று புண்டரு குருதி நிற்க மற்ற கண் குருதி பொங்கி மண்டு மற்ற இதனுக்கு அஞ்சேன் மருந்து கை கண்டேன் இன்னும் உண்டொரு கண் அக்கண்ணை இடந்து அப்பி ஒழிப்பேன் என்று கண்ணுதல் கண்ணில் தம் கண் இடந்து அப்பி காணும் நேர்படு எண்ணுவார் தம்பிரான் தன் திரு கண்ணில் இடக்கால் ஊன்றி உன்னிறை விரும்பினோடும் ஒரு கண் தனி பகழி கொண்டு திண்ணனார் கண்ணில் ஊன்றி
இருக்கு தன் கண் தின்ன தரித்தல தேவ தேவ
தரித்தலர் தேவதேவர். செங்கண் வெல்விடையினார் பாகம் திண்ணனார் தம்மை ஆண்ட அங்கனர் திருக்காளத்தி அற்புதர் திருக்கை அன்பர் தங்கன் முன் இடக்குங் கையை தடுக்க மூன்று அடுக்கு நாக கங்கனார் அமுதவாக்கு கண்ணப்பா நிற்க என்று அப்படியே நில்லு கண்ணப்பா நில்லு கண்ணப்பான்னு சொல்லிட்டு கையை பிடிக்கிறார். கையை பிடிச்ச உடனே அப்போ யாருன்னு பார்க்குறாரு, இந்த கண்ணை நோண்ட போனவர். அப்போ நில்லு கண்ணப்பா, இவன் நோண்டிடுவானே இன்னொரு கண்ணை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து காணவர் பெருமனார் தங்கன் இடம் அப்பும் போதும் ஊனமும் உகந்து உகந்த ஐயர் உற்று முன் பிடிக்கும் போது ஞான முனிவர் கண்டார்.
ஐயர் ஊற்று முன்பிடிக்கு போது கண்டார்.
அந்த ஐயர் ஒளிஞ்சிருந்து பார்க்குறாரு இல்லையா, சிவபெருமானுடைய கை மாத்திரம் தெரியுது.
பார்க்கிறார்.
அந்த கண்ணப்பனோட கையை அப்படி பிடிச்சிட்டு இருக்காரு.
கருப்பன் கையை பிடிச்சிக்கிறார்.
அந்த கையை பார்க்குறாரு. அப்போ மேலேருந்து
நான்முகன் முதலாய
எல்லாரும் பூமாரி வானவர் பூரா எல்லாரும் பூமாரி கொட்டுறாங்க. முன் பிடிக்கும் போதும் ஞான மா முனிவர் கண்டார். நான்முகன் முதலாய் உள்ள வானவர் வளர் பூமாரி பொழிந்தனர் மறைகள் ஆர்ப்ப.
வளர்ப்பு மாறி
பேரின் இதன் மேல் உண்டோ பிரான் திரு கண்ணில் வந்த ஊறு கண்டு அஞ்சி தம் கண் இடந்தப்ப உதவும் கையை கையால் பிடித்து கொண்டு என் வலத்தில் மாறிலாய் நிற்க என்று மண்ணு பேர் அருள் புரிந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அருள் பாலிக்கிறார்.
இதன் நான் திருக்கண்ணில் அஞ்சு தம் கண் மாறிலாய் நிற்க என்று மண்ணு பேர் அருள் புரிந்தார். நிற்க எடுக்காத சொல்லிட்டார்.
நீ என் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சிடுறார். அந்த 6 நாளில் சிவபெருமானுடைய திருவருளை அடைஞ்சவர் கண்ணப்ப நாயனார். எப்படி ஒரு அன்பு பாருங்க. இந்த காட்டில் இருக்கிறாரே, இவருக்கு எந்த உணவும் இல்லையே, இவருக்கு இருக்க இடம் இல்லையே, இவரை சிங்கம் புலியெல்லாம் வந்து கடிச்சிடுமே அப்படின்னு சொல்லி அவ்வளோ அன்புருக அவர் மேலே அப்படி அழுது பிழிகிறார். அதுதான் சொல்கிறது, நம்ம வைக்கிற அன்பு கள்ளம் இல்லாமல் இருக்கணும். அப்போ இறைவன் நம்பால் ரொம்ப பெருகி வந்துடுவார். அப்போ மங்குள் வாழ் திருக்காளத்தி மன்னனார் கண்ணில் புன்னீர் தங்கனால் மாற்ற பெற்ற தலைவர் தலைமேற் கொண்டே கங்கைவாழ் சடையார் வாழும் கடவூரில் கலயனாராம் பொங்கிய புகழின் மிக்கார் திரு தொண்டு புகழல் உற்றேன். இந்த அருமையான வரலாறை நம்மளுக்கு கொடுத்தவர். அடுத்து குங்குளிய கலயனாரை பற்றி நம்மளுக்கு சொல்ல போகிறாரு. இந்த அருமையான கண்ணப்ப நாயனாருடைய வரலாறை கேட்டீங்க அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்கிறாரு.
முடிக்கிறார்.
186 பாடல்கள். ஆகையினால அவ்வளோத்தையும் நம்மளால் படிக்க முடியாதுன்னு கொஞ்சோண்டு பாடல்களை படிச்சுட்டு வரலாறுலேருந்து நம்ம கதையை சொன்னோம். அந்த அந்த கண்ணப்ப நாயனார் அவர் செய்த செய்கையை பார்த்து இறைவனே நேரில் வந்து நில்லு கண்ணப்பா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சிக்கினார்.
கைலாயம் வந்து கையை பிடிச்சிட்டார்.
பிடிச்சி அவருக்கு அருள் பாலிச்சு நீ என் கூடவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 6 நாளில் கூட்டிகிட்டு போயிட்டார். பார்த்தீங்களா, எந்த தவம் இல்லை, எந்த இதுவும் இல்லை. அப்படியே அவ்வளோ ஒரு அன்போடு அந்த காட்டில் பார்த்த உடனே அவர் மேலே அப்படி, இவர் தான் படைச்சாரா, படைச்சவர் அவர், அவருக்கு இல்லையா, அப்படி ஒரு பேய் அன்பு, அவ்வளோ ஒரு இது.
செய்தார். அதனால்
இந்த காட்டில் இவர் தனியே இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி ஆற தழுவி கட்டி அவரை மகிழ்ந்து அவருக்கு சாப்பாடு கொடுக்குறதும் அவருக்கு நான் அபிஷேகம் பண்ணுறன்றதும் இதெல்லாம் செய்ய செய்ய அப்போ அந்த ஐயரே சொல்வார், நான் உனக்கு தினம் பூஜை பண்ணுறேனே, நீ எனக்கு காட்சி கொடுக்கலையே, எவனோ ஒருத்தன் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு போகிறானே அப்படின்னு சொல்லி அவருக்கு அவ்வளோ மன வருத்தம் வரும்.
காட்டில் தனியாக
இந்த கண்ணப்ப நாயனாருக்கு அருள்பாலித்த காரணமாக அவரும் பார்க்குறார், நீ ஒளிஞ்சிருந்து பாரு அப்படின்னு சொல்லி உலோகாலம் பூஜை பண்ண அவருக்கு கடைசியில் பார்க்குறாரு இந்த மாதிரி ரத்தம் கொட்டுதே அப்படின்னு சொல்லி அவர் பார்த்து மயக்கமே போட்டு விழுந்துடுறாரு.
அவருக்கு
அந்த மாதிரி அருமையான கண்ணப்ப நாயனாருடைய வரலாறு எளிமையான முறையில் இவ்வளோ பாடல்களையும் படிக்க முடியாதுன்னு கொஞ்சமாக நம்ம பாடலை படித்து இந்த கதையை நம்ம கேட்டோம். இதை கேட்டு அனைவரும் காளத்தியப்பனுடைய திருவருளை பெறணும்னு வேண்டி ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
ஏன் எங்கும் இறையருள் பெறுக.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.